அன்பினால் அன்னையானாய், பாதுகாப்பில் தந்தையானாய். உறவுகள் பலவாய் இருந்து உயிர் கொடுத்தாயே தாயே. தன் வழி மறந்து என் வழிக்கு சுடரானாய். பொன்னகையைத் தொலைத்தாய் தாயே, உன் புன்னகையால் என்னை வடித்தாய். பட்டங்கள் பல பெற்றேன் தாயே, நீ பட்ட பாடுகளை உணராமலே. தன் பாதியை இழந்தும் தாயே, அம்மையப்பனாகி என்னை முழுமையாக்கினாய். நிலை தடுமாறிய தருணம் தாயே, எனக்கு நிழலானாய். கருவில் தொடங்கிய எனக்கான கண்ணீர் தொடர்கிறது இன்றும். என்ன தவம் செய்தேனோ முற்பிறப்பில் என் அன்னையின் கருவில் உருவாக. மறுபிறவி இருந்தால் தாயே, நீ எனக்கு மகளாக வேண்டும், உன்னை நான் சுமப்பதற்கு தோளில்.